மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். அங்கவை சங்கவை விருது தமிழ் தேர்வில் சிறப்பிடம் பெற்ற மாணவிகளுக்கு வெள்ளிப்பதக்கம் வழங்கும் விழா திருக்கோவிலூர் பிப்ரவரி இருபத்தி எட்டு. திருக்கோவிலூர் கோவில் தமிழ் சங்கம் சார்பில் உலக தாய்மொழி நாள் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் அங்கவை சங்கவை விருது தமிழ் கட்டுரை போட்டியில் சிறப்பிடம் பெற்ற ஐம்பத்தி ஒரு மாணவிகளுக்கு பரிசும் பாராட்டு பட்டயமும் வழங்கும் நிகழ்வு திருக்கோவிலூர் அங்கவை சங்கவை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் வெள்ளிக்கிழமை இன்று நடைபெற்றது. விழாவிற்கு தமிழ் சங்க தலைவர் பாவலர் சிங்கார உதயன் தலைமை வகித்து உரையாற்றினார். திருக்கோவிலூர் கோவல் தமிழ் சங்கம் ஆண்டுதோறும் பண்பாட்டு நலன்களில் சிறந்து விளங்கும் அரசு பள்ளி மாணவிகளுக்கு உலக தாய்மொழி நாள் விழாவில் வெள்ளிப் பதக்கத்துடன் கூடிய அங்கவை சங்கவை விருது, பரிசு, கேடயம் மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கி கௌரவித்து வருகிறது. வரலாற்று சிறப்புமிக்க இந்நிகழ்ச்சியில் தமிழ் கட்டுரை போட்டியில் சிறப்பிடம் பெற்ற ஐம்பத்தி ஓரு மாணவிகளுக்கு பரிசும் பாராட்டுச் சான்றிதழும் வழங்கி சிறப்பு செய்வதில் கோவல் தமிழ் சங்கம் பெருமையடைகிறது. இரண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு தவத்திரு ஞான அடிகளால் தொடங்கப்பட்ட இக்கோவில் தமிழ் சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்று கடந்த நாற்பது ஆண்டு காலம் தொண்டு செய்து வருவதில் பெருமகிழ்வடைகிறேன். திருக்கோவிலூரில் வாழ்ந்து வடக்கிருந்து உயிர்நீத்த கபிலர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தோழன் என்ற வார்த்தையை பயன்படுத்தியுள்ளார். அத்தகைய சிறப்பு வாய்ந்த மண் இந்த திருக்கோவிலூர். இங்கு பிறந்ததை எண்ணி நீங்கள் பெருமை கொள்ள வேண்டும் என்று பேசினார். பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் கார்த்திக் வரவேற்றார். தமிழ் சங்க செயலாளர் பாரதி மணாளன் நோக்குரையாற்றினார். கவிஞர் உலகமாதேவி தொடக்க உரையாற்றினார். திருக்கோவிலூர் நகர்மன்ற துணைத் தலைவர் உமா மகேஸ்வரி குணா, பட்டதாரி உதவி தலைமையாசிரியர் தமிழ்செல்வி, இராணுவ வீரர் கு கல்யாண்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற மாவட்ட தலைவர் மு கலியபெருமாள், தமிழ் படைப்பாளர் சங்க தலைவர் அருள்நாதன் தங்கராசு, கவிஞர் கலைசித்தன், முதுகலை ஆசிரியர்கள் குமாரி குமுதவள்ளி, கயல்விழி ஆகியோர் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்ற தலைப்பில் கருத்துரை வழங்கினார்கள். சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்ற திருக்கோவிலூர் நகர்மன்ற தலைவர் டி என் முருகன் பண்பாட்டு நலன்களில் சிறந்து விளங்கும் அரசு பள்ளி மாணவிகளுக்கு அங்கவை சங்கவை விருதும் ரூபாய் அறுபதாயிரம் மதிப்பில் பரிசு, வெள்ளிப் பதக்கம், கேடயம் வழங்கி சிறப்புரையாற்றினார். தமிழ் சங்க துணைத் தலைவர் ப கார்த்திகேயன், தூய தமிழ் முருகன், கவிஞர்கள் மித்ராதேவி, கவிநிலவன் ஆகியோர் மாணவிகளை பாராட்டி பேசினர். தமிழ் சங்க பொருளாளர் சி குருநாசர் நன்றி கூறினார். செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்கள் வெளிச்சம் செய்தியாளர் முருகன். நன்றி.